நம்ம திருப்பூரில் டைட்டானிக் எக்ஸிபிஷனா அப்படி கேள்விப்பட்டு இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரட்டாங்காடு Pudhur pirivu Dharapuram மெயின் ரோடுங்க. நம்ம திருப்பூரில் Titanic Exhibition போட்டிருக்காங்க. இந்த எக்ஸிபிஷன் பார்த்தீங்கன்னா ஜூன் செவன்டீன்த்லேருந்து ஜூலை டுவெண்ட்டி எயித் வரைக்கும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். ஃபோர் டு செவன் ஓ கிளாக்குங்க. என்ட்ரி டிக்கெட் செவன்ட்டி ருபீஸ் வருது. வாங்கிட்டு உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் கேம்ஸ்க்கெல்லாமே தனி சார்ஜஸ் தான் வரும். ஸோ உள்ளே வரும்போது அந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஒரு ஷிப்குள்ளே இருக்கோங்கிற ஒரு ஃபீல் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஃபேன் ஓடும்போது அந்த கூலிங் இன்னமும் நம்மளுக்கு அழகாக நல்லா இருந்தது. அந்த ரூமுமே பார்க்கறக்கு அந்த தீம்ஸு கரெக்டாக எந்தெந்த பிளேஸில் வைக்கணுமோ அங்கங்கே வச்சுருக்காங்க. சோஃபாவாக இருக்கட்டும், உங்களுக்கு நார்மல் பிக்சர்ஸாக இருக்கட்டும், அந்த கேரக்டர்ஸ் அங்கே வச்சா நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கும்போது இன்னுமே நல்லா இருந்ததுங்க. ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, நல்லா இருந்தது. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. ஸோ அப்படியே நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோங்க. நம்ம மொத்த திருப்பூருமே இங்கே தான் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஒரு ஷிப்பையே கவுத்தி வேற வச்சுருந்தாங்க. ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம அப்படியே வெளியே வந்தோம்னா உங்களுக்கு அந்த கேம்
கேம்ஸு, திங்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேம்ஸ்க்கு ஒவ்வொன்றுமே செப்பரேட்டான ப்ரைஸ் தான். நீங்கள் எந்த கேம் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜஸ் வரும். ஃபிஃப்டி, எயிட்டி, ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்குமே நிறைய கேம்ஸ் இருக்குது. பெரியவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி குழந்தைங்களுக்குமே நிறைய வச்சுருக்காங்க. திங்ஸுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கிற திங்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே இருந்ததுங்க. உண்மையே நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒர்த்து தான். ஆனால் எங்கே பார்த்தாலும் லவர்ஸ் தொல்லைங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதை சமாளிக்க முடியாமல் சரி ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் சாப்பிட போயிட்டோம். போனால் எப்போ பார்த்தாலும் ஒரே தாங்க, பானிபூரி பாவபஜின்னு இதே தாங்க இருக்குது. ஏன் காளான் ஃப்ரைட் ரைஸ் கூட கொண்டு வர மாட்டேறீங்க? கொஞ்சம் அதுதான் கஷ்டமாக இருந்தது. சரி ஒரு வழியாக ஏதாவது சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோங்க. ஐஸ்கிரீமு அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எப்பவும் இருக்கிறது தாங்க இருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாக இருந்ததெல்லாம் சொல்ல முடியாது. இதில் மரண கிணறு போட்டிருந்தாங்க. இது எயிட்டி ருபீஸ் வந்ததுங்க. அப்பா வெளியே இருந்து அந்த கப்புள்ஸை பார்க்கறதுக்கு உள்ளே வந்து எதை கூட பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ உண்மையாகவே கொடுக்குற அமௌண்ட்க்கு ஒர்த்து தான். நம்ம நிற்கிற இடமே ஷேக் ஆச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக இருக்கட்டும், சவுண்டு அப்பா சூப்பராக ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி திருப்பூர் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உண்மையாகவே வீட்டுக்கு வேணுங்கிற பொருளாக இருக்கட்டும், இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி எப்போ போகலான்னு கேளுங்க, விசிட் பண்ணி பாருங்கள்.